தினமும் காலையில் ஊற வைத்த அத்திப்பழ தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் 10 ஆரோக்கிய நன்மைகள் பார்க்கலாமா? எடை இழப்புக்கு உதவுகிறது. இது உங்களை நீண்ட நேரம் நிறைவாக வைத்திருப்பதன் மூலம் எடை மேலாண்மைக்கு உதவும். ஃபைபர் உள்ளடக்கம் பசியை கட்டுப்படுத்துகிறது மற்றும் தேவையற்ற பசியை குறைக்கிறது. இது உங்கள் கலோரி உட்கொள்ளலை கட்டுப்படுத்துவதை எளிதாக்குகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதற்கு முக்கியமானது. காலையில் ஊற வைத்த அத்திப்பழ தண்ணீரை குடிப்பது இரத்த சோகையை தடுக்கும் மற்றும் ஒட்டுமொத்த ஆற்றல் மட்டத்தை மேம்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த அத்திப்பழங்கள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதன் தண்ணீரை குடிப்பதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தலாம் மற்றும் தொற்று நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். எலும்பு வலிமையை மேம்படுத்துகிறது. அத்திப்பழம் கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தின் வளமான மூலமாகும். இது எலும்புகளின் அடர்த்தி மற்றும் வலிமையை பராமரிக்க இன்றியமையாதது. தினமும் இந்த தண்ணீரை குடிப்பதால் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நிலைகளை தடுக்கவும் ஒட்டுமொத்த எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை மேம்படுத்தவும் முகப்பருவை குறைக்கவும் இயற்கையான பளபளப்பை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. இந்த நீரை தொடர்ந்து குடிப்பது சருமத்தின் அமைப்பை மேம்படுத்துவதோடு வயதான அறிகுறிகளையும் தடுக்கும். சத்துக்கள் நிறைந்தது. அத்திப்பழ தண்ணீர் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் மற்றும் விட்டமின் A, B and K போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிரம்பியுள்ளன. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பராமரிக்க இந்த ஊட்டச்சத்துக்கள் முக்கியமானவை. இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகள் அல்லது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த விரும்புபவர்களுக்கு அத்திப்பழ நீர் பயனுள்ளதாக இருக்கும். இதிலுள்ள அதிக நார்ச்சத்து இரத்த சர்க்கரையை சீராக்க உதவுகிறது. திடீர் கூர்முனை மற்றும் செயலிழப்புகளை தடுக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது குடல் இயக்கத்தை சீராக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. காலையில் அத்திப்பழ தண்ணீர் குடிப்பது செரிமானத்தை தூண்டி ஆரோக்கியமான குடலை மேம்படுத்தும். உடலை நச்சு நீக்குகிறது. அத்திப்பழத்தில் நச்சு நீக்கும் பண்புகள் உள்ளன. இவை உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவும். அத்திப்பழ தண்ணீரை தொடர்ந்து குடிப்பதால் உடலை சுத்தப்படுத்தவும் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உங்கள் உடலை நீரேற்றமாக வைத்திருக்கவும் முடியும். இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது.
அத்திப்பழங்கள் அதிக நார்ச்சத்து காரணமாக கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கும் திறனுக்காக அறியப்படுகின்றன. அத்திப்பழ நீரை தொடர்ந்து உட்கொள்வது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு இருதய நோய்களின் அபாயத்தையும் குறைக்கும். இங்கே குறிப்பிட்டுள்ளவை பொதுவான தகவலை மட்டுமே தருகிறது மற்றும் தகுதியான மருத்துவ கருத்துக்கு எந்த வகையிலும் மாற்றாக இல்லை.